ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமீப காலமாகவே யூடியூப்பை ஓப்பன் பண்ணாலே வருவது ஜெயம் ரவி ஆர்த்தியோட டைவர்ஸ் நியூஸ் தான். இப்போது இவங்க டைவர்ஸ்க்கு காரணம் கெனிஷாங்கிற சிங்கர்னு சொல்லப்படுது. யார் இந்த கெனிஷா என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்ற இந்த நிலையில் நாம் இன்னைக்கு நம்ம வீடியோவில் சிங்கர் கெனிஷாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிங்கர் கெனிஷா பிறந்தது ஆப்பிரிக்காவில். இவங்களோட அப்பா தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் மற்றும் அம்மா ஒரு ஆப்பிரிக்கர். கெனிஷாவிற்கு சின்ன வயசுலேயே மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருந்துள்ளது. எனவே லண்டனில் பிஸ்னஸ் டிகிரி மற்றும் மியூசிக்கும் படிச்சிருக்காங்க. ஃபேமிலியாக பெங்களூரில் பிஸ்னஸ்க்காக செட்டில் ஆகிட்டாங்க. 9 லாங்குவேஜில் பாடல் பாடும் கெனிஷா பல இண்டிபெண்டன்ஸ் ஆல்பமும் பண்ணியிருக்காங்க. நம்ம சைடில் சூப்பர் சிங்கர் ஷோ மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸில் த ஸ்டேஜ்னு ஒரு சிங்கர் ஷோ உள்ளது. இந்த ஷோவில் இந்தியா சார்பாக கலந்து ஃபைனலிஸ்டான ஒரே போட்டியாளர் கெனிஷா மட்டும்தான். 10 வருடங்களுக்கு முன்னால் இவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. இந்த வருத்தத்திலேயே கெனிஷாவோட அப்பாவுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டது. ஸோ அவரை பார்த்துக்கிறதுக்காகவே சைக்காலஜி படித்து டாக்டரேட் கூட வாங்கியிருக்காங்க கெனிஷா. மேலும் இவரின் தந்தையும் 6 வருடங்களுக்கு முன்பு இறந்துட்டாங்க. இந்நிலையில் சைக்காலஜிஸ்டாக டிப்ரெஷனில் இருக்கவங்களுக்கு கவுன்சில் கொடுக்குற வேலையை பார்த்துட்டு இருந்த கெனிஷா கோவாவில் பப்ல பாடகராகவும் இருந்துட்டு இருக்காங்க. இந்த டைமில் நடிகர் ஜீவாவோட மியூசிக் கம்பெனியில் ப்ரொடியூஸ் பண்ணின ஒரு ஆல்பம் சாங் பாடுற வாய்ப்பு கிடைக்குது கெனிஷாவுக்கு. இந்த ஆல்பம் சாங்கை லான்ச் பண்ணின ப்ரோக்ராமுக்கு நடிகர் ஜீவா அவர்கள் ஜெயம் ரவியை கெட்ஸாக இன்வைட் பண்ணாங்க. இந்த ப்ரோக்ராமில் தான் கெனிஷா மற்றும் ஜெயம் ரவி முதல் முதலில் சந்தித்ததாக கூறப்படுகிறது. அதுக்கப்புறமா என்ன நடந்துன்னு நமக்கு டெய்லி யூடியூப்பில் பல வீடியோக்கள் ஜெயம் ரவி கெனிஷா பற்றி தற்போது வைரலாக பரவி வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் ஜெயம் ரவி இந்த குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பும் தெரிவிச்சிட்டு வர்றாரு. மேலும் நானும் கெனிஷாவும் ஃப்யூச்சரில் ஒரு ஹீலிங் சென்டர் ஆரம்பித்து பிறருக்கு உதவுதான் எங்கள் இருவரின் நோக்கம் எனவும் செய்தியாளர் சந்திப்பில் கூறியிருக்காங்க. இரண்டு பேரும் சேர்ந்து ஃப்யூச்சரில் என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும். இந்த நியூஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.